கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதை வர்றாரு, அவரை அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்ல மேடம் அப்படின்ற மாதிரியே வந்துட்டு பயப்படுறான். சொல்கிறத செய் அப்படின்னு சொல்ல அவனு வந்துட்டு அடித்து தூக்கிற அப்படியே வந்துட்டு அவங்க அப்பா கீழே அப்படியே சுருண்டு விழுந்துடுறாரு. அதை பார்த்தது ரம்யா வந்துட்டு பயங்கர நக்கலாக வந்துட்டு சிரிச்சிட்டு வர்றாங்க. இப்போ எப்படி நீ என்னை கண்டுபிடிக்கன்னு பார்க்குறேன், நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் எல்லாம் இருந்தால் தானே அப்படின்ற மாதிரி பயங்கர நக்கலில் வந்துட்டு ரம்யா வந்துட்டு இருக்காங்க. மேடம் எதுக்கு மேடம் அந்த ஆளை வந்துட்டு அடித்து தூக்க சொன்னீங்க, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் பயப்பட வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னதை தானே நீ செஞ்ச அப்படின்னு சொன்னதுக்கு ஆமாம் அப்படின்றான். அப்புறம் என்ன விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவனு வந்துட்டு மேடம் எதுக்கு இப்படி செய்ய சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வர, ஆனால் ரம்யா பயங்கர சந்தோஷத்தில் வர்றாங்க. ஆத்தாடி நீ இதுக்கு மேலேயும் செய்வ போலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆளை தான் பார்க்க ஒன்றும் தெரியாத பூச்சி மாதிரி இருக்கிறது, ஆனால் இது சரியான விட்டி பூச்சியால் இருக்குது. இந்த பக்கம் வீட்டில் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. என்னாச்சுமா இன்னும் உன் ஃப்ரெண்டை காணோம், என்ன ஏதுன்னு கால் பண்ணி கேட்க வேண்டியதானே, இங்கே தான் வந்துட்டு இருக்காளா இல்லை எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத்தை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அத்தை, அவள் சொன்னால் கண்டிப்பாக வந்துடுவா, நான் சொல்கிறேன்ல இங்கே தான் அவள் வந்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரியாக்கா என்ன இது, இவ இப்போ வந்துருவா இப்போ வந்துருவாங்க, அவளும் ஃபோன் போட்டால் வர்றேங்க, என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரியலையே, ஒருவேளை வந்துருவாளோ, வந்தா நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிருமே, இப்போ என்ன செய்யறது, ஐஸ்வர்யா வேற வரமாட்டான்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் அபிராமி சொல்கிறாங்க, பேசாம வந்துட்டு உன் ஃப்ரெண்டுக்காவது கால் பண்ணி கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆ சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கால் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதே சமயத்தில் ரம்யாவோட கார் வந்துட்டு பயங்கர மாசாக உள்ளே இறங்கி அப்படியே இந்த தலையை பிடிச்சி இப்படி ஒரு உழுக்கு உழுக்க முடி அப்படியே பறந்து போய் விழுகுது. இதை பார்க்க வல்லவன் படத்தில் ரீமாசின் வந்துட்டு அவன் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல, அதே மாதிரியே இருந்துச்சு. அத்தாடி அத்தா ரெண்டு பேயும் ஒரே பேயால இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன ஒரு நக்கலுன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு மாதிரி மொரட்டை சிரிப்பாக சிரிச்சுக்கிட்டு உள்ளே வர்றாங்க. நக்கலை அப்படியே பக்கில் ஒரு குத்து குத்துங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்துட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க ரம்யா. அதே சமயத்தில் இந்த பக்கம் வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னாச்சு எங்கே இப்பயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்னதும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க எல்லாரும். என்னாச்சு அப்படின்ற மாதிரி அபிராமி தீபா எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகி போய் கேட்குறாங்க. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அதை விட பயந்துடுறாங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, வாங்க எல்லாம் முதல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல இவங்க எல்லாரும் வேகமாக கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரம்யா வந்துட்டு வாசலில் நிற்கிறாங்க, இவங்க வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா தான் ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்காது. ஏன்னா ரம்யா வந்துட்டு இவ்வளோ நக்கலாக இவ்வளோ திமிரா வர்றதில் பார்த்தா கார்த்தி இவங்களுக்கு முன்கூட்டியே வந்துட்டு ஃபோன் வந்திருக்கும், இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மூலயமா வந்துட்டு இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ரம்யா வந்துட்டு அப்படியே நல்லவங்க மாதிரி ஆக்ட் கொடுக்கலாம்.
நான் தான் வந்துட்டு வந்தேன், நீங்கள் யாருமே வீட்டில் இல்லையே, என்னாச்சு, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி கதறி துடிச்சு இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி நல்லவங்க மாதிரி ஆயிட் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் வரும், நமக்கெல்லாம் தெரிஞ்சது தானே, எல்லா சீரியலும் இப்படி தான் நமக்களை எடுக்காங்க. ஆனால் ஒன்று, கார்த்திக் வந்துட்டு எந்த இடத்துல எப்படி வந்துட்டு குழு கிடைக்குன்னே தெரியவே தெரியாது. டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு குழு கிடைச்சா அது மூலயமா அப்படியே நூலை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போய் கண்டுபிடிச்சிருவாரு. அது மாதிரி தான் அந்த டேட்டு விஷயத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. யாரெல்லாம் சீனில் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த டேட்டு வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போதே வந்துட்டு டவுட் பட்டது, இந்த டேட்டு மூலயமா தான் கார்த்திக் கண்டுபிடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே வந்துட்டு ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு ரம்யா வந்துட்டு வராமல் இருக்காங்கல்ல, இப்போ இங்கே ஆக்சிடென்ட்டே வந்துட்டு கார்த்திக் கண்டுபிடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அவங்க வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பட் வரல. ஆனால் அதே சமயத்தில் ஆக்சிடென்ட்டு நியூஸ் வந்துச்சு. அவங்க அப்பா சொல்வார், நான் சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன், அவன் தான் வேணும்னே வந்து மோதினா அப்படின்ற மாதிரி சொல்வார். அது மூலயமா வந்துட்டு கார்த்தி கண்டுபிடிச்சி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தானே ஸ்டோரி வரும். அது மூலயமா வந்துட்டு எந்த காரு நம்பர் பிளேட்டை பார்த்து ஓ இவங்க தானா அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரேடியாக சிம்பிளாக ரம்யாவோட ஃபோட்டோ அத்தனை இருக்குது, அந்த ஃபோட்டோவை பார்த்து இவ தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்காதா? இல்லைனா அவங்க முழு நேம் அம்முதானா, இல்லைனா வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். சரி சரி அப்படி தான் சொன்னால் வந்துட்டு ஒரேடியாக சீரியல் முடிஞ்சிடல அதானே. ஆனால் இதில் நம்ம எதிர்பார்த்த ஒரு ரொமான்டிக் சீனே வந்துட்டு வைக்க மாட்டுறாங்களே. ஒரேடி அந்த மூளை இல்லாத மூஞ்சிலி என்னத்தையாவது வந்துட்டு செஞ்சு விட அதை கார்த்தி கண்டுபிடிக்க இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு மக்களே. இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.